வணக்கம், இது crime time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. திருச்சியில் காதலனுடன் ரீல்ஸ் வெளியிட்ட கல்லூரி மாணவி மாடியிலிருந்து விழுந்து மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கிறார். காதலன் குற்றப்பின்னணி உள்ளவன் என தெரிந்தும் கசிந்துருகி காதலித்த பெண் காதலனால் கொல்லப்பட்டாரா?
காதலனுடன் ஜாலியாக ஊர் சுற்றிய கல்லூரி மாணவியை மாடியில் இருந்து காதலன் தள்ளிவிட்டாரா? மாணவியின் மரணத்தில் இருக்கும் மர்மம் விலகுமா? ராஜகோபால நகர் 2வது தெருவைச் சேர்ந்த கோவிந்தராஜன் மகள் ஜெயஸ்ரீ. 18 வயதான ஜெயஸ்ரீ திருச்சியில் உள்ள தனியார் கல்லூரியில் BA ஆங்கில பட்டப்படிப்பு முதலாம் ஆண்டு படித்து வந்தார். ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த கிருஷ் என்ற கிருஷ்ணாவை ஜெயஸ்ரீ காதலித்திருக்கிறார். இந்நிலையில் ஸ்ரீரங்கம் வடக்கு சித்திரை வீதியில் உள்ள காதலனின் நண்பர் ஸ்ரீராம் என்பவர் வீட்டிற்கு கிருஷ்ணாவின் அழைப்பின்படி ஜெயஸ்ரீ சென்றுள்ளார். வீட்டு மாடியில் உள்ள அறையில் இருவரும் தனிமையில் பேசிக் கொண்டிருந்த போது கிருஷ்ணா மற்றும் நண்பர்களும் அங்கு வந்துள்ளனர். அப்போது காதலர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறில் ஜெயஸ்ரீ மாடியில் இருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஸ்ரீரங்கம் போலீசார் ஜெயஸ்ரீ உடலை கைப்பற்றி உடற்கூறாய்விற்காக திருச்சி மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து சந்தேக மரணம் என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஜெயஸ்ரீயின் காதலன் கிருஷ்ணா, காதலனின் நண்பர்கள் தீபக், ஸ்ரீராம் உள்ளிட்ட 5 பேரை பிடித்து ஸ்ரீரங்கம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். போலீசார் பிடித்து விசாரிக்கும் கிருஷ்ணா, தீபக் ஆகியோர் ஸ்ரீரங்கம் காவல் நிலைய சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இது திட்டமிட்ட கொலையா அல்லது தற்கொலையா என்பது குறித்து ஸ்ரீரங்கம் போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். தற்போது தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் ஜெயஸ்ரீ கடந்த சில ஆண்டுகளாகவே கிருஷ்ணாவை உயிருக்குயிராக காதலித்து வந்துள்ளார். காதலனுடன் அவர் இருக்கும்படியான ஏராளமான பதிவுகளை இன்ஸ்டா உள்ளிட்ட பல்வேறு சமூக வலைத்தளங்களில் அவர் பதிவிட்டு வந்திருக்கிறார். அதே நேரத்தில் கிருஷ்ணா கொலை மிரட்டல், கொலை முயற்சி, கஞ்சா விற்பனை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் சிக்கியுள்ளார். இதையெல்லாம் நன்கறிந்த ஜெயஸ்ரீ தனது குடும்பத்தின் கடும் எதிர்ப்பையும் மீறி அவரை காதலித்து வந்துள்ளார். குற்ற பின்னணி கொண்ட கிருஷ்ணாவுடன் காதலாகி கசிந்துருகிய ஜெயஸ்ரீ தனது இன்னுயிரையே இழந்திருக்கிறார் என்பது சோகத்தின் உச்சம்.